A L P குடும்பத்திற்கு எனது பணிவான காலை வணக்கம். என் பெயர் சந்திரசேகரன், ஓய்வு பெற்ற கப்பல் கேப்டன். எங்களுடைய ஆரம்ப காலத்தில் கப்பலில் வேலை செய்யும் பொழுது இப்போது உள்ள அளவுக்கு எந்தவித சேட்டலைட் நேவிகேட்டர்லாம் கிடையாது. நாங்கள் கப்பலில் பயணித்தது வெறும் கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் வைத்து கால்குலேட் பண்ணி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அதன் மூலமாக தான் உலகம் ஃபுல்லாக நாங்கள் பயணிச்சிருக்கிறோம். ஏதோ அப்போது எனக்கும் கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் உள்ள தொடர்போ என்னமோ தெரியல. நான் ரிட்டையர் ஆன பிறகு லாக்டவுன் பீரியடில் எனக்கு ஒரு நண்பர் வந்துட்டு ஜோதிட நண்பர் அறிமுகமானார், நாடி ஜோதிடர். அவருடைய உள்ள புலமையை பார்த்து ஜோதிடத்தில் நானும் ஆச்சரியப்பட்டேன். ஓகே, நம்மளும் ஜோதி ஜோதிடம் படிக்கலாமே என்ற ஒரு ஆர்வம் அதில் எனக்கு வந்தது. அப்போதைக்கு வந்து என்னால் வந்து ஒரு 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 இன்ஸ்டிடியூஷனை கண்டுபிடிக்க முடியல. ஆன்லைனில் நிறைய யூடியூப் வீடியோங்களை பார்த்தேன். பார்த்து அதில் கிடைச்ச எல்லா தரவுகளையும் வைத்து நானே ஜாதகங்களெல்லாம் எழுதுகிற அளவுக்கு படிச்சுட்டேன். ஓரளவுக்கு என்னால் பலன் சொல்ல முடியும் அந்த காலகட்டத்தில். அதுவும் கூடாது, சரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு ஏதாலும் சொல்லலாமே என்ற இதில் ஜாமக்கோள் பிரசன்னன்ற அந்த இதையும் எதையும் யூடியூப் சேனல்ஸ் மூலமாக தான் படித்தேன். படித்து அதை நான் ஒர்க் அவுட் பண்ணும்போது நல்ல விதமாகவே எனக்கு பலன் தெரிய ஆரம்பிச்சது. இப்படி இருக்கும் கால காலகட்டத்தில் எனக்கு எப்படி இருந்தாலும் பூர்த்தியாக எல்லாம் இதை பற்றி ஜாதக ஜாதகத்தை பற்றி தெரியணும், எழுத தெரியணும், படிக்க தெரியணும், அது மாதிரி பலன் சொல்ல தெரியணுன்ற ஒரு பெரிய இது இருந்துகிட்டே இருந்தது. ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷனில் சேரலான்ட்டு நானும் நிறைய ஒரு ஒரு தடவையும் ரெஃபர் பண்ணி பார்ப்பேன், எதுவுமே செட் ஆகலை. ஒரு முறை வந்துட்டு சாந்தி தேவி மேடம் யூடியூப்பில் எடுத்த ஒரு போஸ்ட், ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பை பார்த்தேன். அதில் அவங்க எப்படி வந்து ஒரு ஜாதகத்துக்கு ஜாதகருக்கு கல்யாண காலம் வரும் அப்படின்றத காட்டினாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சிம்பிளிஃபையாக இருக்குது, நல்லா தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இதில் சேர்ந்து படிக்கலாமேன்ட்டு பிறகு பொதுவுடையா pothuvudaimoorrthy ஐயாவோட ஒரு கிளிப்பும் பார்த்தேன். சரின்னு ஓகே இதெல்லாம் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண பிறகு தான் தெரியுது இவ்வளோ சிம்பிளிஃபைடு ஃபைவ் அஞ்சு ரூல்களை வச்சு இவ்வளோ சிம்பிளிஃபைடாக பலன் சொல்ல முடியும் அப்படின்றத படிக்கும் போது தான் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ காலம் அது தெரியாமல் போச்சு, முன்னாடியே படிச்சிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. மாத்திரம் இல்லை, என்னுடைய கிளாஸில் உள்ள எல்லா குருமார்களுக்கும், எனக்கு வந்து ஃபேக்கல்ட்டியாக இருந்து படித்து கொடுத்த எல்லா குருமார்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் முதலாவதாக சத்ய குரு சத்யநாராயணா, குரு சாந்தமூர்த்தி, குரு உமா வெங்கட் மேடம், குரு சாந்தி தேவி மேடம், குரு நித்யா சங்கர், குரு நாராயணா, என்னுடைய எனக்கு கூடவே இருந்து எனக்கு எல்லா அட்வைஸும் கொடுத்த என்னோடய கோச் மணிகண்டன் இவர்களுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவுடைய பொதுவுடை மூர்த்தி ஐயாவை பற்றி நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த வயதில் இவ்வளோ ஞானமா, இது வந்துட்டு சாதாரண பாக்கிய சாத்தியமே கிடையாது. முன்னாள் பூர்வ ஜென்ம ஒரு கண்ட கனெக்டிவிட்டி இருந்தால் தான் இவ்வளோலாம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன் நான். என்ன அழகாக வந்து சிம்பிளிஃபை பண்ணி எல்லாமே வச்சன ஏஎல்பியை நடத்தி அழகாக ஈஸியாக பலன் கொடுக்கறத பார்க்கும்போது அவர் இருக்கிற ஞானம் என்னை உண்மையிலேயே மெய் சிலிர்க்க வச்சுது. மாத்திரம் இல்லை, அவரோட அந்த ஆப் வெரி சிம்பிளிஃபைட் மெத்தட், யாரை வேணாலும் ஈஸியாக நம்ம ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு அவர் செஞ்சுருக்கிறத பார்த்தா இன்னும் எனக்கு அது மேலே பெரிய ஒரு ஈடுபாடு வர ஆரம்பிச்சிது. இதை பூர்த்தியாக படிக்கணுமே என்றதுக்காக ஒரே காரணத்துக்காக வேண்டி அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்குள்ள பணமும் நான் கட்டிட்டேன். அட்வான்ஸ் கிளாஸ் முடிஞ்ச பிறகும் கூட நான் இதே மாதிரி உங்களுக்கு நிச்சயமாக என்னோடய ரிவ்யூவை காணிக்கையாக செலுத்துவேன், அதாவது சமர்ப்பிப்பேன் என்று தெரிவித்துக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த, இந்த ஜோதிடம் படிக்கிறது படிக்கிறதுக்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்துக்கும் பொதுவுடையாமூர்த்திக்கும் மற்றுமுள்ள அனைத்து ஃபேக்கல்டிஸ்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.